என்று சொல்லப்படும் ராகு கேது இருவருமே நாக அம்சங்கள்தான். அதனால்தான் நாக வடிவின் முன்னே தீபம் ஏற்றுகிறார்கள். இந்த நாகத்தையே ஆபரணமாக அணிந்த நாகநாதரின் சந்நிதியில் இப்போது நிற்கிறோம். உயர்ந்த படத்துடன் விளங்கும் நாகத்தை தரித்தவராக சுயம்பு மூர்த்தியாக லிங்க வடிவில் காட்சி தருகிறார் நாகநாதர். தேவார மூவரையும் ஈர்த்தவர் இவர்தான். நாள்தோறும் சேக்கிழார் பெருமானால் வழிபடப்பட்டவரும் இவர்தான். நாகராஜனான ஆதிசேஷன் இந்த நாகநாதரை வழிபட்டுதான் நலம் பெற்றார். நாகதோஷம் மட்டுமன்றி ராகுவால் ஏற்படும் திருமணத்தடை, தாமதம் விலகவும், சரும நோய்கள் விலகவும், பிரிவுகள், காரியத்தடைகள் நீங்கவும் நாம் வழிபட வேண்டிய தலம் திருநாகேஸ்வரம். மங்கள ராகுவாக தேவி.